om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan ஒருபோதும் வாக்கு மீறமாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? இதோ இத்தனை நாளா நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் நான் கொடுத்த வாக்கையும் நிறைவேற்றும் விதமாக தான் இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். நான் சொன்னதை கேட்டு முடிச்சினா இன்னும் சரியா ஒரு மணி நேரத்தில் நீயே நம்ப முடியாத அளவுக்கு அதிசயமும் அற்புதமும் உன் வாழ்க்கையில நிகழ்ந்து உன் வாழ்க்கையே பேரதிர்ஷ்டமானதாக மாறிவிடும் என் செல்வமே. இந்த உலகத்துல எல்லா உயிர்களும் ஜீவராசிகளும் என்னால் படைக்கப்பட்டதாக இருக்கும்போது நான் எதுக்குமே யாருக்குமே ஒருபோதும் பாகுபாடு பார்ப்பது கிடையாது. நான் படைச்ச பிள்ளைகளையும் கூட எல்லா திறமையோடையும் தனித்துவத்தோடையும் தான் படைச்சிருக்கேன். அப்படிதான் இப்பொழுது இத்தனை நாளாக நீ வாழ்ந்ததை விட சிறப்பான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு நீ விரும்பியது போல உன்னை வாழ வைப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. நான் உன் கூட உனக்கு துணையா இருக்கும்போது இனிமே நீ வீணா பயப்படக்கூடாது. என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்க விட மாட்டேன். யாரெல்லாம் உன்னை ஏளனமா நினைச்சு இளக்காரமா பேசினாங்களோ அவர்கள் முன்பாக நீ வாழ்ந்து காட்டி ஜெயிக்கும்படி செய்ய போறேன். உருக்குலைஞ்சு போய் கிடக்கிற உன் வாழ்க்கையை சீரமைச்சு உனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan இப்போது உன்னை தேடி வந்தேன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நீ முன்னுதாரணமாக இருக்க போகிறாய் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள நானும் என் நெஞ்சுக்குள்ள நீயும் இருக்கும்போது கண்டிப்பா நீ உன் மனசுல என்ன நினைச்சாலும் அது என்னை வந்து சேர்ந்துவிடும். அது மட்டும் இல்லாம நீ எந்த விஷயம் எப்படி நடக்கணும்னு ஆசைப்படுற, உனக்கான ஆனந்தமும் மகிழ்ச்சியும் எதுல இருக்குன்னு அனைத்தையும் அறிந்தவனாக நான் இருந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன். உன்னுடைய பொறுப்புகள் கடமைகள்னு எல்லாத்தையும் உன் சார்பாக நான் எடுத்துக்கிட்டு உன்னை மகிழ்ச்சியில திகைக்கவும் திளைக்கவும் வைக்க போகிறேன் என் செல்வமே. நீ செய்கிற எல்லா விஷயங்களும் என்னுடைய செயல்களாக நான் செய்ய போறதா தான் இனி இருக்க போகுது. நான் ஏதாவது செஞ்சு அது தோல்வியை தருமா அல்லது சோர்ந்துதான் போகுமா? நிச்சயமா இனி நீ எந்த விதத்திலும் சோர்ந்து போகாம எல்லா வகையிலும் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். நீ உன்னை முழுவதுமாக எனக்கு அர்ப்பணிச்சிடு. என்னுடைய அருளும் என்னுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு போதும் என் செல்வமே.
என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக நான் இருந்து இந்த உலகம் முழுவதையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். உனக்காக யாருமே இல்லைன்னு மட்டும் நீ நினைக்காத. யாராவது ஒருவர் மூலமாக உனக்கு தேவையான ஆறுதலை நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். இந்த பூமியில ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து கஷ்டப்படுற எல்லாருக்கும் ஆதரவா அனுசரணையா நிச்சயமாக இருப்பேன் என் செல்வமே. உன் குணம் தெரியாதவங்களும் உன்னை பத்தி புரிஞ்சுக்காதவங்களும் கூட கூடிய சீக்கிரம் உன்னை பற்றி புரிந்து கொள்ளும்படி உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சு நிற்க போற. அது வரைக்கும் பொறுமை இழக்காதே. உன் வாழ்க்கை துணை நல்லா இருக்கணும்னு என்கிட்ட வேண்ட. ஆனா அவங்க உன்னை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் உன் மனசை கஷ்டப்படுத்தும் விதத்திலேயே நடந்துக்கிறாங்களா? கவலைப்படாத. நீ என்ன குணத்தோட என்ன நலனோட என்ன அக்கறையோட இப்படி நடந்துக்கிறன்றதையும், நீ பேசுறதையே தவிர உன் மனசுல எந்த எரிச்சலும் கோபமும் வருத்தமும் இல்லைங்கிறதையும், நீ முழுசா உன் குடும்பத்து மேல அன்பா அக்கறையா அனுசரணையா இருக்கிறன்றதையும் உன் துணைக்கு நான் புரிய வைக்கிறேன். நீயாகவே ரொம்ப புரிய வைக்க முயற்சி செஞ்சு மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையிலேயே மாட்டிக்கிட்ட. நீ என்ன சொன்னாலும் அதை புரிஞ்சுக்காத அளவுக்கு தான் உன் குடும்பத்தில் உள்ளவங்க இருக்காங்க. ஆனா இப்போது யாருக்கு எப்படி சொன்னா புரியணுமோ அந்த விதத்துல நான் புரிய வைக்கிறேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கும்படி செஞ்சு உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறும்படி இந்த murugan அருள் செய்ய போறேன். உன் மேல உண்மையாவே யாராவது அன்போட இருந்தாங்கன்னா கண்டிப்பா நீ தவறு செய்யும் போது உன்னை கண்டிப்பாங்க. அதே தவிர மன்னிச்சு உன்னை அரவணைச்சு இனிமே செய்யக்கூடாதுன்னு அன்பா பக்குவமா எடுத்து சொல்லுவாங்க. ஆனா உன் மேல பொய்யான அன்பு வச்சிருக்கவங்க, நிஜமாவே உன் மேல அக்கறை இல்லாதவர்கள் நீ என்ன தப்பு செஞ்சாலும் கண்டுக்காம பேசாம இருப்பாங்க. அதே நேரத்துல கரெக்டான கால நேரம் வரும்போது உன்னை குத்தி காட்டி குத்தி காட்டி உன்னை குற்றவாளியாக்கவும் தயாராக இருப்பார்கள். தப்பு செய்யும் போது எடுத்து சொல்லி திருத்துறது தான் நல்ல குணமே தவிர அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு சரியான நேரத்து வரும்போது பழி வாங்குறதும் குத்தி காட்டுறதும் சரி கிடையாதல்லவா? இப்படி செய்கிற மனிதர்களை வச்சு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றது இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே உன்னுடைய உணர்ச்சிகளுக்கு முதலிடம் கொடுக்காம உன் உழைப்புக்கு முதலிடம் கொடுத்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கை உன்னதமாகவே இருக்கும். என் அன்பு பிள்ளையான நீ மனசுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு அழுதுகிட்டும் வருத்தப்பட்டிருக்கின்றதும் எனக்கு தெரியும். குடும்பத்தின் தேவைக்காக உழைச்சி களைச்சி போய் உனக்காக நீ ஆசைப்பட்ட எதையும் செஞ்சுக்காம ஆசைப்பட்ட எதையும் வாங்கிக்காம விட்டு கொடுக்கறதும் அனுசரிச்சு போறதும்னே உன் வாழ்க்கை இதுவரைக்கும் அமைஞ்சிடுச்சு இல்லையா?
நீ பட்ட துயரங்கள் ஒன்று இல்லை ரெண்டு இல்லைன்னு ஆயிரக்கணக்கில் இருக்குன்னு எனக்கு தெரியும். குடும்ப பாரத்தையெல்லாம் உன் தலைமையில போட்டுக்கிட்டு ஏதாவது வீட்டில் எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்திடணும்னு நீ ஓடி ஆடி உழைக்கிறதும் களைச்சி போகிறதும் தெரிஞ்சதால தான் உனக்கு துணையாக கரம் கொடுத்து உனக்கு துணை நின்று நல்ல வழி காட்டுவதற்கு உன் அப்பன் murugan வந்திருக்கேன். காலமெல்லாம் உன்னை சுமந்து உன் கஷ்டங்களை போக்கி நல்லதை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. இனி எல்லாமே உனக்கு சுபமாகவும் சந்தோஷமாகவும் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. பணம் இருக்கிற மனுஷனை பார்த்து அட நீங்களா வாங்க வாங்கன்னு ஆச்சரியப்பட்டு சந்தோஷமா கூப்பிடுற அதே மனிதர்கள் பணம் இல்லாதவனை பார்க்கும்போது நீயா அப்படின்னு ரொம்ப கேவலமா அலட்சியமா பார்க்கக்கூடிய உலகமாகத்தான் இது இருக்கு. பணம் இருக்கிறவனுக்கு கிடைக்கிற மரியாதை நல்ல குணம் இருப்பவனுக்கு கிடைப்பதில்லை என்பதை நீ பார்க்கிறாய்தானே. எது எப்படி இருந்தாலும் நீ ஒருபோதும் வருந்தாதே. உன்னுடைய முயற்சிகளையும் உழைப்பையும் பார்த்துக்கிட்டு இருக்க உன் அப்பன் murugan எந்த விதத்திலும் நீ தோற்று போக விடமாட்டேன். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் வாழ்க்கையில உனக்காக நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன். எப்பவுமே நான் சொன்ன வார்த்தைகளை நம்பு. இப்போது கூட நான் கொடுத்த வாக்கை நம்பி பொறுமையா காத்திருந்தீனா சரியா ஒரு மணி நேரத்துல உனக்கே அறியாம ஒரு விஷயம் சரியாகிறத நீ உணர்ந்து மெய்சிலிர்த்து எனக்கு நன்றி சொல்லுவாய் என் செல்வமே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan வந்திருக்கேன். எப்பவுமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அது எவ்வளவு பெருசுன்னு ஆராயாம அதற்கான தீர்வை சரியாக கண்டுபிடி. கண்டிப்பா எல்லாவற்றையும் சரி செய்யும் சக்தியை உன் அப்பன் murugan உனக்கு கொடுக்கிறேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கை கஷ்டமானதாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் கண்டிப்பா ஒரு நாள் ஒளிமயமானதாக மாறதான் போகுது. உன் வேதனையையும் தனிமையையும் அறிந்த உன் அப்பன் murugan இனி எந்த விதத்திலும் உன்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்றதுக்காக தான் உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். உன் நல்ல மனசுக்கு நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். நீ எங்கும் எதிலும் நிதானத்தை கடைப்பிடிச்சினா எந்த விஷயத்திலும் உனக்கு துன்பத்தையோ துயரத்தையோ தோல்வியையோ தரமாட்டேன். நீ பொறுமையா நல்லா கவனமா நிதானமா செஞ்ச எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றியை தரும்படியும் கூட நான் செய்கிறேன் என் செல்லமே. உன்னுடைய தோற்றத்தை வச்சு மற்றவங்க உன்னை மதிக்கிறாங்களா மதிக்கலையான்றத நீ ஒருபோதும் யோசிக்காதே. ஏன்னா புற அழகுன்றது உண்மை கிடையாது. மன அழகு அக அழகுதான் உண்மையானது என்பதை நீயே எத்தனையோ முறை பார்த்துருக்க. மற்றவங்க உன்னை பற்றி என்ன வேணா நினைக்கட்டும், எப்படி வேணா பேசட்டும், ஆனால் நீ ஒருபோதும் எதை நினச்சும் வருத்தப்படாத.
இதுவரைக்கும் பல துன்பங்களையும் கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் நம்பிக்கை துரோகங்களையும் கண்ட மரத்து போன உன் இதயத்துக்கு நல்லது செய்வதற்காக உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். எப்பவுமே உன்னுடைய லட்சியம் பெரிதாக இருக்கும்போது உன்னுடைய உழைப்பும் அதை விட பெரியதாக இருக்கணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உன் குறிக்கோள், உன்னுடைய ஆசை, உன்னுடைய தேவை, உன்னுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு மிக பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு நீ முயற்சியையும் உழைப்பையும் செய்யும் போது தானே உன் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் மென்மேலும் நீ முன்னேற்றத்தை பெற முடியும். இன்னைக்கு நீ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். முன்பெல்லாம் உனக்கு நல்லா ஆலோசனை செஞ்சுட்டு இதன்படி செய்யின்னு நான் சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் நீயும் அதை ஒரு நாள் செய்வ, ரெண்டாவது நாளே மறந்துடுவ அல்லது சோம்பல்தனம் பட்டு விட்டுருவ. இந்த முறை பொறுமையாக நான் சொல்கிறத கவனமாக கேளு. எதுக்காகவும் எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் நிதானமாக யோசி. யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் போய் வாக்குவாதமோ விதண்டாவாதமோ செய்யாத. நீ செய்யக்கூடிய காரியங்களை தடுப்பதற்காகவே சில பேர் வேணும்னே உன்கிட்ட வந்து வீண் வாதமாக செய்வாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு யாராவது வேணும்னே உன்னை சண்டைக்கு இழுத்தாலும் வம்புக்கு இழுத்தாலும் கூட கவனமாக ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் நிதானமாக போய் உன்னுடைய காரியத்தை செயல்படுத்து. என்ன மனசுல நினைக்கக்கூடிய உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி உன் அப்பன் murugan பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் தருவதற்கான காலம் வந்துருச்சு. நீ என்கிட்ட வச்ச எல்லா கோரிக்கைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக நடத்தி கொடுக்க போறேன். நம்பிக்கையோடு நீ காத்திருந்தீனா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எந்த இடத்துல உன்னை அவமானப்படுத்தி தூக்கி எறிஞ்சாங்களோ அதே இடத்துல அவங்க கண்ணு முன்பாகவே நான் உன்னை வளர்த்து விடுவேன். உன் கரங்களால் எப்போது நீ கையெடுத்து கைகூப்பி வணங்கி நின்றாயோ, எப்பொழுது என் கால்களை பற்றி கொண்டு தொட்டு வணங்குனியோ அப்போதே உன்னை முழுமையாக நான் ஏன் பொறுப்பில் ஏற்றுக்கிட்டேன். இது வரைக்கும் வேணும்னா நீ கண்ணீர் விட்டுருக்கலாம், கவலைப்பட்டிருக்கலாம். ஆனால் இனி வரப்போகிற வாழ்நாள் முழுவதும் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய விதத்தில் இருக்க போது உன் கர்மத்தின் கணக்கெல்லாம் முடிக்கப்பட்டு உனக்கான சந்தோஷம் கிடைக்க போகுது. உன் வாழ்க்கைக்கு பாதுகாவலாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உன்னை ஆசீர்வதிச்சு எல்லா மங்களங்களும் சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும்படி செய்ய போறேன். உன் வாழ்க்கையில என் அருள் இப்போது உனக்கு கிடைக்கும் போது நீ எதுக்காக கவலைப்படுற? கண்டிப்பா விதி மாறும். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் யாரிடமும் பேசுவதை நிறுத்தி கொள்ளாதே. எல்லார்கிட்டையும் பேசு, எல்லார்கிட்டையும் பழகு. ஆனா அது ஒரு அளவோடு இருந்தாதான் உனக்கு நல்லது. விலை உயர்ந்த பொருட்கள் உன்னை தேடி வரும், உனக்கு நிறைய பேர் பரிசு கொடுப்பாங்க.
இருந்தாலும் நீ கொஞ்சம் கவனமாக இருந்து நல்ல மனிதர்களின் பழக்கத்தை மட்டும் கூட வச்சுக்கிட்டு தீய மனிதர்களையும் தேவைக்காக வந்த மனிதர்களையும் ஒதுக்கி வச்சிட்டீன்னா உன் வாழ்க்கைங்கிறது உனக்கு சந்தோஷம் தரும் விதத்தில் இருக்கும் என் செல்வமே. இந்த murugan மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான நீ என்னை சரணடைஞ்சதால தான் உனக்கு உதவி செய்கிறதுக்காகவும் நீயே யோசிக்காத பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காகவும் இப்போ வந்திருக்கேன். கண்டிப்பாக உன்னுடைய எதிர்காலங்கிறது மிக பிரமாதமாக பிரம்மாண்டமானதாக கூட இருக்க போகுது. உனக்கு கிடைச்ச நல்லதையெல்லாம் எல்லாரும் தடுக்கிறாங்களே, நல்லதே நடக்க விடாமல் பிரச்சனை செய்கிறாங்களேன்னு நினச்சி ஒருபோதும் வருத்தப்படாதே. உனக்கு நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் தடுக்கிறதுக்கு மற்றவங்க முயற்சி செய்யலாமே தவிர யாராலும் அதை உனக்கிட்டமிருந்து பறிக்க முடியாது. கண்டிப்பாக நான் உனக்கு கொடுக்க நினச்சதை உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். உன்னை ஏமாற்றி யாரும் எதையும் உன்னிடமிருந்து பறிக்கவும் முடியாத அளவுக்கு உனக்கு துணையாக பாதுகாப்பாக உன் அப்பன் murugan நானே இருக்க போகிறேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்போ இருக்கிற உன் வாழ்க்கையை விட கூடிய சீக்கிரம் நிலைமை மாறும். நான் உனக்கு துணையாக இருந்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிச்சு தரேன். உன்கிட்ட நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்க சில மனிதர்கள் உன் மேலே 1000 பொறாமைகளை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்கன்றத நீ கொஞ்சம் தெரிஞ்சு உன் வாழ்க்கையில் நடக்கிற எந்த நல்லதையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் அமைதியாக எளிமையாக இருக்க பழகு. இன்னும் சரியா 1 மணி நேரத்தில் உன் வாழ்க்கை மகிழ்ச்சி அடையும்படி ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழப்போகுது. அதுக்கப்புறமா நீ வெகு நாட்களாக என்னிடம் கேட்ட ஒன்றையும் உன் கைகளில் நான் கொடுத்துருவேன் என் செல்வமே. எப்பவுமே எல்லா விஷயங்களுக்கும் நடக்கணும்னு நீ ஆசைப்படுறது சரிதான். ஆனால் அது உடனே நடக்கணும்னு நினைக்காத. கொஞ்சம் பொறுமையாக இருந்தாதான் அதை சரியாக சிறப்பாக என்னால் நடத்தி கொடுக்க முடியும். உன் அப்பன் murugan என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருந்து நல்லது செய்வேன்னு என் மேலே முழு நம்பிக்கை வை.